இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் மார்டின் டி போரஸ். புனிதர் மார்டின் டி போரஸ் ஒரு டொமினிக்கன் சபையை சேர்ந்த பொதுநிலை சகோதரரும் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதரும் ஆவார். இவர் கலப்பின மக்கள், அமைதிக்காக துன்பப்படுவோர் முதலியோருக்கு பாதுகாவலராக கருதப்படுகின்றார். இவர் தன் வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காக பணியாற்றினார். ஓர் அநாதை இல்லத்தையும் ஒரு குழந்தைக்கான மருத்துவமனையும் நிறுவினார். நோன்புகள் மற்றும் புலால் உணவு தவிர்த்தல் உள்ளிட்ட எளிமையான மற்றும் கடுமையான தவ முயற்சிகளை மேற்கொண்ட கடின வாழ்க்கை முறையை வாழ்ந்த ஒரு புனிதர் இவர். ஜுவான் மார்டின் டி போரஸ் வெலாஸ்குயிஸ் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் ஸ்பேனிஷ் காலனித்துவ நிர்வாக மாவட்டமான பெருவின் தலைநகரான லிமாவில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். ஸ்பானிஷ் பிரபுவான டான் ஜுவான் டி போபஸ் எனும் தந்தைக்கும் பனாமா நாட்டின் அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற அனா வெலாஸ்குயிஸ் என்ற ஆப்பிரிக்க இன தாய்க்கும் சட்ட விரோதமாக பிறந்த இவருக்கு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றில் பிறந்த ஜுவானா என்னும் பெயருடைய ஒரு இளைய சகோதரியும் உண்டு. தங்கை பிறந்த பிறகு இவரது தந்தை இவர்களது குடும்பத்தை கைவிட்டு சென்றார். இவர்களுடைய தாயார் ஒரு ஆடை சலவையகத்தில் வேலை செய்து தமது குழந்தைகளை வளர்த்தார். மிகவும் வறுமையில் வாடியதாலும் இவரது தாயாரால் இவரை வளர்க்க இயலாமல் போனதாலும் ஒரு ஆரம்ப பள்ளியில் இரண்டு வருடங்கள் வேலை செய்தார். பின்னர் தமது பத்து வயதிலேயே அறுவை சிகிச்சை மருத்துவரிடமும் நாவிதரிடமும் வேலை பயில சென்றார். இளம் வயதிலேயே இரவு முழுவதும் ஜெபிக்கும் வழக்கம் இவரிடம் இருந்தது. அப்போதைய பெருநாட்டின் சட்டங்கள் ஆப்பிரிக்க இன மக்களையும் அமெரிக்க குடிமக்களையும் ஆன்மீக சபைகளில் சேருவதை தடை செய்தது. மார்டினுக்கு இருந்த ஒரே வழி லீமா நகரில் இருந்து தூய ஜெபமாலை புகுநிலை டொமினிக்கன் துறவியரிடம் தம்மை தன்னார்வ தொண்டு பணியாளராக சேர்த்து கொள்ள வேண்டுவதே ஆகும். சரீர உழைப்பை நல்கிய இவருக்கு பிரதி உபகாரமாக துறவியரில் சீருடை அணிந்து கொள்ளவும் அவர்களுடன் வாசிக்கவும் உரிமை கிட்டியது. தனது பதினைந்தாம் வயதில் லிமா நகரில் உள்ள டொமினிக்கன் சபையில் சேர விண்ணப்பித்தார். முதலில் டொமினிக்கன் சபையினரின் ஜெபமாலை பள்ளியில் வேலையாளாகவே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் பல முக்கிய பொறுப்புகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. பின்னர் டொமினிக்கன் சபையில் சேர கடவுள் தன்னை அழைப்பதாக உணர்ந்த இவர் இச்சபையின் மூன்றாம் சபையில் சேர்ந்தார். தொடர்ந்து தமது நாவிதன் பணியையும் குணமாக்கும் பணிகளையும் செய்து வந்தார். இவர் தமது ஜெப வல்லமையால் பலரை அற்புதமாக குணமாக்கியதாக கூறப்படுகின்றது. எட்டு வருடங்களின் பின்னர் மார்டின் மீது இரக்கம் கொண்ட தூய ஜெபமாலை மடத்தின் தலைவரான ஜுவான் டி லொரன்சானா என்பவர் பெருநாட்டின் சட்டங்களுக்கு மறைவாக மார்டினை டொமினிக்கன் சபையின் மூன்றாம் நிலை துறவற பிரமாணங்களை ஏற்க வைக்க முடிவெடுத்தார்.
இருபத்தி நான்கு வயதான மார்டின் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி மூன்றாம் ஆண்டு டொமினிக்கன் சபை பொதுநிலை சகோதரராக பிரமாணக்கங்களை ஏற்றார். ஆனால் தமது தந்தையின் தலையீட்டினால்தான் தமது அந்தஸ்து உயர்கிறதோ என்னும் ஐயம் காரணமாக இவர் பல முறை இதனை மறுத்து வந்திருக்கிறார். அத்துடன் இதன் காரணமாகவே அவர் ஒரு குருத்துவ அருள் பொழிவை இறுதி வரை மறுத்து வந்தார். அவரது பள்ளிக்கடனில் மூழ்கும் போதெல்லாம் அங்குள்ள துறவியரிடம், நான் ஒரு தரித்திரம் பிடித்த முலட்டோ, அதாவது நீக்ரோவுக்கும் வெள்ளையருக்கும் பிறந்தவர், என்னை விற்றுவிடுங்கள் என்று கெஞ்சுவார். மார்டின் அர்ச்சிஷ்ட நற்கருணையின் பால் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு திருப்பலி பீடத்தின் படியின் மீது முழங்கால் படியிட்டு நற்கருணையின் முன்னர் ஜெபித்துக் கொண்டிருந்த வேளை அவர் நின்றிருந்த படிக்கட்டில் தீ பற்றி கொண்டது. தீயினால் ஏற்பட்ட அத்துணை குழப்பத்திலும் சத்தத்திலும் தம்மை சுற்றி நடப்பவற்றை அறியாதவராக தாம் இருந்த இடத்திலேயே இருந்தார். முப்பத்தி நான்கு வயதான மார்டின் பொதுநிலை சகோதரருக்கான துறவற சீருடை கொடுக்கப்பட்டதும் நோயுற்றோர்களுக்கு சேவை செய்யும் மருந்தகத்தின் கண்காணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டார். சுமார் இருபத்தி ஐந்து வருடங்கள் இவர் இறக்கும் வரை இச்சுகாதார மையத்திலேயே இருந்தார். நோயாளிகளுக்கு சேவை ஆற்றுவதில் அக்கறை கொண்டிருந்தார். நோயாளிகளின் தேவையை உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்யும் கடின பணிக்கு தேவையான நல்லொழுக்கமும் பொறுமையும் அவரிடம் இருந்ததை அவருடைய மேலதிகாரிகள் கவனித்தனர். பள்ளிக்கு வெளியே இருந்து அழைத்து வரப்படும் நோயாளிகளையும் கவனித்தார். அவர்களை குணப்படுத்தினார். ஒரு குடுவை தண்ணீர் மூலம் அவர் நோயாளிகளை குணப்படுத்தினார். வேறுபாடுகளே இல்லாமல் ஸ்பானிஷ் பிரபுக்களும் அண்மையில் ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அடிமைகளுக்கும் மருத்துவ சேவை புரிந்தார். ஒரு நாள் உடல் முழுவதும் புண்ணான ஏறக்குறைய நிர்வாண நிலையில் இருந்த ஒரு பிச்சைக்காரன் தமது இரு கைகளையும் நீட்டினார். மார்டின் அவரை உடனே தமது படுக்கைக்கு கொண்டு சென்றார். இதனை கண்ட இவரது சகாவான ஒரு சகோதரர் மார்டினை மிகவும் கடிந்து கொண்டார். அவருக்கு பதிலளித்த மார்டின், என் அன்பு சகோதரா, இரக்கமே தூய்மைக்கு தகுதியானது என்றார். அக்காலத்தில் ஒரு முறை லிமா நகரில் தொற்று நோய் பரவியதால் இவரின் பணி மிகவும் கடுமையாக இருந்தது. ஜெபமாலை பள்ளியின் மடத்தில் சுமார் அறுபது துறவியர் இருந்தனர். அனைவரும் நோய்வாய்ப்பட்டிருந்தனர். துரதிருஷ்டவசமாக அவர்களிடமிருந்த அறைகள் மூடி பூட்டப்பட்டிருந்தன. வெளியே வர இயலாத அவர்களுக்கு எவராலும் மருத்துவம் பார்க்க இயலவில்லை. ஆனால் மார்டினோ பூட்டியிருந்த கதவுகளை ஊடுருவி சென்று நோயுற்ற துறவியருக்கு மருத்துவம் செய்தார். இதுபோல் பல முறை அதிசயங்கள் நிகழ்ந்ததாக கூறப்படுகின்றது. புலால் உணவை தவிர்த்த மார்டின் பள்ளி நிர்வாகம் தர இயலாதவற்றை வாங்குவதற்காக தர்மம் எடுத்து வாங்கி வருவார். சாதாரணமாக தாம் பிச்சை எடுத்து கொண்டு வரும் பொருட்களை கொண்டு தினமும் சுமார் நூற்றி அறுபது பேருக்கு உணவு வழங்குவார். குறிப்பிட்ட ஒரு சிறு தொகை ஏழை மக்களுக்கும் வழங்குவார். அவரது தினசரி பணிகளான சமையலறை பணிகள், சலவை பணிகள் மற்றும் மருத்துவமனை பணிகளுடன் அவரை உயரே காற்றில் தூக்கிய பரவச அனுபவங்கள், அவர் ஜெபிக்கும் அறையை நிரப்பிய வெளிச்சம், ஒரே சமயத்தில் இரண்டு இடங்களில் அதிசயங்கள் நிகழ்த்துவது, உடனடியாக குணப்படுத்துதல், மிருகங்களுக்குடனான பரஸ்பர ஒத்துணர்வு ஆகியவற்றுடன் அவரது வாழ்க்கை ஒரு அசாதாரண பரிசாக விளங்கியது. கைவிடப்பட்ட சிறுவர்களுக்காகவும் அனாதைகளுக்காகவும் லிமா நகரில் ஒரு இல்லத்தை நிறுவினார்.
இறப்பும் புனிதர் பட்டமளிப்பும். இவர் டொமினிக்கன் பொதுநிலையினரும் புனிதர்களுக்குமான புனித ரோஸ் மற்றும் புனிதரின் ஜுவான் மசியாஸ் ஆகியோரின் நண்பராவார். இவர் லிமாவில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் நாள் இறந்தார். இவருக்கு இறுதி வணக்கம் செலுத்த இவரின் உடல் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டு இவர் இருந்த மடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டது. இவரால் பல புதுமைகள் நிகழ்ந்ததாக கூறப்பட்டதால் இவரின் புனிதர் பட்ட நடவடிக்கைகளும் இவர் இறந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு துவங்கப்பட்டது. இவருக்கு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் கிரிகோரியால் அருளாளர் பட்டமும், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவானால் புனிதர் பட்டமும் வழங்கப்பட்டது. நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.